ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல நாற்பத்தி ஓராவது பாடல் பார்க்க போறோம். காத்தனர் திரிகின்ற காளை வீரரில் மூத்தவன் முழுதுணர் முனியை முன்னி நீ தீத்தொழில் இயற்றுவர் என்ற தீயவர் ஏத்த அருங்குணத்தினாய் வருவது என்று என்றான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். காத்தனர் திரிகின்ற வேள்வியை காத்தவர்களாக அந்த வேள்வி சாலையை சுற்றி திரிகின் திரிந்து கொண்டிருந்த காளை வீரரில், அந்த காளை போன்ற இரு வீரர்களில் மூத்தவன் மூத்தவனாகிய ராமபிரான் முழுது உணர் முனியை முன்னி யாவும் அறிந்த முனிவனாகிய விஸ்வாமித்திரனை அடைந்து ஏத்த அரும் குணத்தினாய் போற்றுதற்கு அரிய உயர் குணத்தோய் நீ தீத்தொழில் இயற்றுவர் என்ற தீயவர் கொடுந்தொழில் செய்பவர் என்று நீ கூறிய அந்த கொடிய அசுரர்கள் வருவது என்று என்றான். இந்த வேள்விச்சாலைக்கு வருவதுதான் எப்போது என்று கேட்டான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். காத்தனர் திரிகின்ற அப்படின்னு வர்ற இடத்துல காத்தனர் அப்படிங்கிறது முற்றெச்சம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது ஒரு ஒரு பொருள் முற்று பெறாமல் அதனை தொடர்ந்து ஒரு பெயர்ச்சொல் வந்தா அது பெயரெச்சம். தந்த கந்தன், தருகின்ற கந்தன், தரும் கந்தன், அந்த மாதிரி வருது இல்லை. அது தந்த, தருகின்ற, தரும், அதனை தொடர்ந்து இன்னும் பொருள் முடிவு பெறல, அதனை தொடர்ந்து வருவது பெயரெச்சம். அந்த மாதிரி வினை அதுலேயே எதிர் இது ஈர்கிட்ட எதிர்மறை பெயரெச்சம்லாம் பார்த்துருக்கோம்ல நம்ம, செல்லா காசு அப்படின்னு. அந்த மாதிரி வினையெச்சம். வினையெச்சமும் மூன்று காலங்கள்ல வரும். கண்டு சென்றான், காணச் சென்றான், அல்லது கோழி கூவ பொழுது விடுகிறது. இந்த இடத்துல கண்டு, காண, கூவ இதெல்லாம் வந்து வினையெச்சம். அந்த மாதிரி முற்றெச்சம் இருக்கு. ஒரு வினைமுற்றோ பல வினைமுற்றுகளோ பொருள் முடிவு பெறாமல் அதனை தொடர்ந்து ஒரு முனை வினைமுற்று வந்ததுன்னா அதுதான் முற்றெச்சம். கண்டனன், நம்ம கூட கம்பராமாயண உதாரணம் கூட நான் சொல்லியிருக்கேன், கண்டனன் கற்பினுக்கு அணியை அப்படின்னு. அந்த இடத்துல கண்டனன் அப்படிங்கிறது முற்றெச்சம். அந்த மாதிரி இங்க காத்தனர் அப்படிங்கிறது அப்படிங்கிறது இன்னும் முடிவு பெறாமல் இருக்கு. காத்தவர்களாகிய வேள்வியை காத்தவர்களாகிய ராமலட்சுமணர்கள் அப்படின்னு பொருள் கொள்ளணும். அதே மாதிரி காளை வீரர், எப்படி இந்த காளை வீரரில் மூத்தவன், இரு வீரர்கள் இருக்காங்க, அதுல மூத்தவன் அப்படிங்கிறதுனால ராமலட்சுமணர்கள்ல மூத்தவன் ராமன் அப்படின்னு நம்ம பொருள் கொள்றோம். இந்த காளை வீரர் அப்படிங்கிறதையும் ரெண்டு விதமா பொருள் கொள்ள முடியும். ஒண்ணு, காளை போன்ற வீரர் அப்படின்னு போன்ற அப்படிங்கிற ஓம உருபு தொக்கி வருவதனால ஓமை தொகையாகவும் கொள்ள முடியும். அப்படின்னு என்ன அர்த்தம்? காளை மாதிரி இருக்கக்கூடிய ரொம்ப வீரத்தில் ரொம்ப சிறந்தவர்கள் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்னு காளை போன்ற இளமையாகிய வீரர்கள் அப்படின்னு இந்த இடத்துல பண்பு தொகையாகவும் வரும். ஏன்னா காளைங்கிறது நம்ம பொதுவாக சொல்லுவோம்ல, கட்டிளங்காளையாக இருக்கிறான் அப்படின்னு. காளைங்கிற சொல்லுக்கே ரொம்ப இளமையான இளவட்டத்தோட இருக்கக்கூடிய ஒரு வீரன் அப்படின்னு. இப்போ இங்கிலீஷ்ல சொல்லணும்னா ஒரு ரோபஸ்ட் யங் மேன் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ரோபஸ்ட்ங்கிறது எதை குறிக்குது? ஒரு ஒரு துடிப்போட இருக்கக்கூடிய இளைஞன் அப்படின்னு வருது இல்லை, அந்த மாதிரி தான் அந்த துடிப்பை குறிக்கக்கூடிய சொல்லாகவும் காளை என்று பயன்படுத்த முடியும். அதனால அதை பண்பு தொகையாக சொல்லணும்னா காளை பருவத்தினரான வீரர்கள் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். நான் எப்பவுமே சொல்வதுண்டு, கம்பர் வந்து வினைத்தொகையெல்லாம் எங்க பயன்படுத்தணுமோ சரியான இடத்துல பிரமாதமா பயன்படுத்துவார். அதே மாதிரி இந்த பாடல்லையும் விஸ்வாமித்திர முனிவரை என்னன்னு சொல்றாரு, முழுதுணர் முனியை அப்படின்னு சொல்றாரு. முழுது முழுது உணர் அப்படிங்கிறது உணர் முனி அப்படின்னு வருது இல்ல, முழுதுணர் முனி அப்படின்னு. உணர் முனிங்கிறது வினைத்தொகை தான். நம்ம ஊறுகாய் எல்லாருக்கும் தெரிஞ்ச உதாரணம், ஊறுகாய், ஊறுகின்ற காய், ஊறும் காய், ஊறிய காய் அப்படின்னு மூன்று காலங்களும் சொல்லுது இல்ல, வருது இல்ல. அந்த மாதிரி உணர்த்தக்கூடியது தொக்கி வருவது அது வினைத்தொகை. அந்த மாதிரி உண ஏன்னா முக்காலமும் உணர்றார் அப்படின்னு சொல்ற இடத்துலயே மூன்று காலங்களையும் உள்ள அடக்கி சொல்றார். அதுதான் கம்பருடைய தனித்தன்மை. அதே மாதிரி ஏத்த அரும் குணத்தினாய், அவர் எப்பேற்பட்ட ராமலட்சுமணர்களுக்கு அவர் தான் குரு. அவர் வந்து எல்லா மூன்று காலங்களையும் உணர்ந்த ஞானி, காயத்ரி மந்திரத்தெல்லாம் உலகத்துக்கு அளித்தவர். அப்படி இருக்கிறவரை எப்படி சொல்றாரு, ஏத்த அருங்குணத்தினாய். ஏத்துதல் அப்படின்னாலே போற்றுதல், புகழ்தல், புகழ்பாடுதல் அப்படின்னு அர்த்தம். நம்ம நான் ஏற்கனவே கா இது ஆத்திச்சூடி சீரீஸ்ல முதல்ல கடவுள் வாழ்த்திலேயே சொல்லியிருப்பேன், ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே. ஏத்தி ஏத்தி அப்படின்னு ரெண்டு தடவை சொல்லியிருப்பாரு ஔவையார். ஏத்துதல் அப்படின்னு நம்ம ஏத்துதல் அப்படின்னாலே புகழ் பாடுதல், தொழுதல்னு அர்த்தம். தொழுதற்குரிய ஏத்தி ஏத்தி தொழுவோம் யாமே, நம்ம வந்து அப்படி புகழ் பாடி தொழுவோம் அப்படின்னு. அதனாலதான் விளக்கேத்துறோம்னு கூட நான் சொல்லியிருக்கேன். சும்மா விளக்கு ஏத்துறது அப்படிங்கிறதே ஏன் ஏத்துறதுன்னு சொல்றோம்? சும்மா நெருப்பை பற்ற வச்சுட்டு திரி எண்ணெய் ஊற்றி திரியில நெருப்பை பற்ற வச்சுட்டு அப்படியே வர்றதில்லை. அங்க வந்து ஸ்தோத்திரம் சொல்றது, நம்ம இறைவனோட முக்தியை வேண்டி நிற்பது, புகழ் பாடுவது, இதெல்லாம் சேர்த்து பண்றதுனாலதான் அதை விளக்கேத்துறதுன்னே சொல்றோம். எதுக்காக சொல்ல வரேன், இந்த ஏத்த அருங்குணத்தினாய் அப்படின்னு விஸ்வாமித்திர முனிவரை சொல்றாரு ராமர். அதாவது ராமருக்கு வந்து இந்த இந்த பாடலின் மூலமா கம்பர் சொல்ல வர கருத்து என்னன்னா, ராமருக்கு ஒரு ஐயம் தோன்றிவிட்டது. இப்ப ஆறு நாளா வராதவங்க எப்பதான் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி, என்னைக்கு வருவாங்க அப்படின்னு, என்று என்று தான் வருவது அப்படின்னு கேட்கிற மாதிரி கேட்கிறாரு அவரு. வருவது என்று அப்படின்னு, வருவது அப்படிங்கிறது இந்த இடத்துல காலத்தை காலத்தின் மேல் நின்றது, அதாவது காலத்தை காமிக்குது. இப்போ இப்போ நீ நடக்க போகிறத மட்டும் பாரேன், இனி இனி வரப்போவதை பாரேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல வரப்போகிறதுன்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல இனி வரும் காலத்தை பார் அப்படின்னு காலத்தை தான் குறிக்குது. அந்த மாதிரி தான் இங்கேயும் வருவது என்று இப்போ எப்போ தான் வருவாங்க அப்படின்னு காலம் இனிமே எப்போ அப்படின்னு கேட்குறாரு. இப்போ நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. காத்தனர் திரிகின்ற காளை வீரரில் மூத்தவன் முழுதுணர் முனியை முன்னி நீ தீத்தொழில் இயற்றுவர் என்ற தீயவர் ஏத்த அருங்குணத்தினாய் வருவது என்று என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.